Hi friends, இன்றைக்கி ஒரு புது டிஷ்ஷோடு தான் வந்திருக்கோம். chicken gravy. chicken gravy எப்படி செய்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறையா குக்கிங் வீடியோஸ்லாம் இருக்குது, விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தெரிகிற பெல் ஐக்கானை ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்றைக்கி சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு ரெண்டு கிலோ நம்ம கறி வாங்கியிருக்கோம். கறியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கடையில் நல்லா வாஷ் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது, அதனால நம்ம ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே நம்ம தண்ணி மாற்றி ரெண்டு டைம் கூட வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கறியை நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா கறியை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு கிலோ சிக்கனுக்கு நம்ம தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க லெமன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வரமிளகா, தயிர், லெமன் எல்லாம் போட்டிருக்கோம். இதை ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுடலாம்.
ரெண்டு கிலோ கறிக்கு தேவையான அரை கிலோ வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கால் கிலோ தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு நம்ம பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வழக்கம்போது சாமி கும்பிட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. வடச்சட்டி வச்சு நல்லா வடச்சட்டி ஹீட் ஆனோடனே தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு எந்த அளவு எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிக்கிட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் தேவையான அளவு நம்ம சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வர்ற டயத்தில் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா சோம்பு பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கிலோ சிக்கன் கிரேவிக்கு அரை கிலோ வெங்காயம் மட்டும் போதும். அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஸோ நம்ம அரை கிலோ மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்குங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் வதங்கியிருக்கு. இந்த டயத்தில் நம்ம கீறி வச்சுருக்க பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நான் நாலு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப கட் பண்ணிக்கலாம்.
நம்ம ரெண்டு கிலோ கறி வாங்கினதில் நாலு ஈரல் இருந்துச்சுங்க. அதை நம்ம பையன் ஒருத்தன் பார்த்து விட்டான். ஈரல் எடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஈரல் எடுத்து அதில் மேலால் உப்பை தடவி வரமிளகாத்தூள் கொஞ்சம் தடவி நடுவில் ஒரு குச்சியை குத்தி அடுப்பில் வச்சுட்டாங்க. நல்லா அந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா வாட்டி எடுத்துட்டான். இது மாதிரி சுட்டு சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
நல்லா மொறு மொறுன்னு சுட்ட ஈரலை இப்போ நான் சாப்பிட போகிறேன். ஆஹா, டேஸ்ட்டு தாயா. இந்த மாதிரி அடுப்பு எரியிறப்ப நம்ம சைடில் அந்த சுட்டு சாப்பிட்ற ஈரல் இருக்கே, பாப்பா சரியான டேஸ்ட்டு.
சரியான டேஸ்ட்டு சரியான டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நாலு ஈரலையும் அவனாக சாப்பிட்டு விட்டான்.
சார் சான்ஸே இல்லை.
வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலரில் வதக்கி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்திருக்கோம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளியை நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக வர்ற மாதிரி நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம மல்லித்தழையை போட்டுக்கலாம். தக்காளியோட நல்லா மல்லித்தழையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சிக்கன் மசாலா நம்ம போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா பார்த்திங்கன்னா நான் ஐம்பது கிராம் தான் எடுத்திருக்கேன். இந்த அளவே காரம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா சிக்கன் மசாலா இன்னொரு ஐம்பது கிராம் கூட ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை நல்லா வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணால் தான் வெங்காயத்தில் நல்லா மசாலா சேரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கறியை ஆட் பண்ணிக்கலாம். கறியை பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வரமிளகாத்தூள், தயிர், எலுமிச்சம்பழம் எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கறியை நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கறியில் நல்லா மசாலாலாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். கறி வேறு அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு மூடிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி கறி வெந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். கறி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. கிரேவியும் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக வந்திருக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ கிரேவி அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நம்ம கெட்டியாக சாப்பிட்டா கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறனால நம்ம கெட்டியாக வச்சுருக்கோம். நல்லா மிதமான சூட்டில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். ஃபைனலாக நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம். பார்க்கவே நல்லா அட்டகாசமாக இருக்குது chicken gravy. இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். ஃபைனலாக உங்களுக்கு வாழை இலையை விரித்து வச்சு இதில் வாழை இலையில் சர்வ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. வாழை இலையில் வச்சு சாப்பிட்றப்ப chicken gravy டேஸ்ட் இருக்கே, வேறு லெவலுங்க.
இந்த தட்டில் வச்சு வீட்டில் சாப்பிட்றதுக்கும் இந்த வாழை இலையில வச்சு சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. வாழை இலையில வச்சு சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட்டே தனி. கண்டிப்பாக நீங்களும் இந்த வாழை இலையில வச்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இந்த வாழை இலையில வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு வேறு லெவலு.
தரமான சம்பவம் இன்னைக்கு. chicken gravy chicken gravy தான். இந்த மாதிரி பிளேஸ்க்கெலாம் வந்து இப்படி மேக் பண்ணி செய்கிறது வேறு லெவலு. பா, இன்னைக்கு சிக்கன் கிரேவி ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரியலி ரொம்ப டேஸ்ட்டு கவினு.
உண்மையாலுமே செம்ம காரம், செம்ம டேஸ்ட்டு.
உனக்கு எப்படி இருந்துச்சு? நல்லா ரெண்டு கிலோ எப்படி வச்சோம் தெரில, எப்படி சாப்பிட்டோம் தெரில.
ஆமாம்,
அப்படியே வச்ச மணிக்கு தான் பார்த்தா அதுக்குள்ளே
அப்படியே கறி பஞ்சு பஞ்சாக வேற இருந்துச்சா, நல்லா உள்ளே இறங்குது அது சாட்டுக்கு.
நல்லா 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 கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா
இன்னமும் அந்த டேஸ்ட்டு நாக்கில் அப்படியே இருக்கு.
ம்
இன்னும் அப்படியே எனக்கு அந்த காரம் இருக்குது பார்த்தியா, இன்னமும் முடியல.
Cooking three sixty சமையல் செம்மையாக பண்ணுறாங்க.
நல்லா செமையாக இருக்குது. உங்களுக்கு டெய்லியும் இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, வித விதமான குக்கிங் சமையல் உங்களுக்கு தேவை அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
விதவிதமான டிஷ்ஷு எல்லாமே பண்ணுவாங்க. குக்கிங் த்ரீ சிக்ஸ்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வேண்டியதான்.
Thank you.
Support பண்ணுங்க.